Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு நாளாக வீடியோ போடல. யாரெல்லாம் என்னோடய வீடியோ வரலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணீங்க, நினச்சி பார்த்தேன் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வீடியோ போடலன்னா, எங்கள் ஓனரோடைய பொண்ணுங்க, அதாவது மூணு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்க மூணு பேருமே வந்து வந்திருக்காங்க. முந்தானே இது வந்துட்டாங்க. ஸ்கூல் வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் பசங்க ஸ்கூல் போக போகல. ஒரு நாள் தொடர்ந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களா, இல்லை இங்கேருந்தே பசங்க ஸ்கூல் போக போகிறாங்களா என்னன்னு தெரியல. மூணு பேருமே இங்கே வந்துட்டாங்க. ஒன் மந்த்துங்க தான் தங்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் வேலை அதிகம். இப்போ நார்மலாக நாங்கள் மட்டும் இருக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா அவங்க வந்து அவங்க அவங்க பசங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க கூடயும் வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களும் கூட்டின்னு தான் வந்திருக்காங்க. ஆப்பிரிக்கா அவங்க கூட்டின்னு தான் வந்திருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து வீட்டு வேலை அதெல்லாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்களா, குழந்தைய மட்டும் பார்த்துக்குவாங்க. அந்த மேடம் தூங்குற ரூம் க்ளீன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு மற்றபடி வேறு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுன்னா பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த சிஸ்டர் வந்து அவ்வளோ எனக்கு எது நல்லா பேசுவாங்க, ஜாலியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வீட்டு வேலைலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுனா பண்ண மாட்டாங்க. நான் ஒண்டி தான் செய்யணும். பசங்க கொட்டுறது அது இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால தான் வீடியோஸ் போட முடியல. நைட்டு எத்தனை மணி திரும்ப போய் படுத்தேன்? கரெக்டாக பன்னெண்டு மணி ரூமுக்கு நான் போகும்போது ரொம்ப டயர்டாயிடுச்சு. நேற்று வேலை செஞ்சதெல்லாம் வீடியோ எடுத்தேன், எப்படியாச்சும் அப்லோட் பண்ணலான்னு. ஆஹா, டைம் சுத்தமாக கிடைக்கல. அதனால தான் வீடியோஸ் போடல. இதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோலாம் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ காலைல என்ன பண்ணுறேன்னா, பாருங்க, கஞ்சி குடிக்கிறேன். கஞ்சி, வெங்காயம். ஏன்னு கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன். வந்து என்னென்னா, டயட் இருக்கிறேன் டயட் இருக்கிறேன்ற பேரில் சரியாக சாப்பிட்றதே இல்லை. மெயினாக நைட்டில் சாப்பிட்றதே இல்லை. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு. வயிற்று எரியுது, எரிச்சலாக எரியுது, தாங்கவே முடிய மாட்டேங்குது. அதுக்காக எங்கள் அம்மாட்ட சொன்னதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, ம மணத்தக்காளி கீரை ஒரு வாரத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு சரியாயிடும் சொன்னாங்க. இங்கே எந்த மணத்தக்காளி கீரை இருக்குது? இருக்கும், கடையில் எங்கன்னா இருக்கும். நான் நான் இருக்கிற இடத்துல இல்லை. அதனால் வந்து மணத்தக்காளி கீரை செஞ்சு சாப்பிட முடியாது. அப்புறம் இல்லைன்னா கஞ்சி வந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து காலையில் காலையில் கஞ்சி அந்த தண்ணி மட்டும் வச்சு குடிமா, கொஞ்சம் சரியாயிடும்னாங்களா. சரி, அதனால் இதில் வந்து தண்ணி தான் அதிகமாக இருக்கும். கஞ்சி வந்து ஒரு ரெண்டு கை அளவுக்கு தான் இருக்குது கஞ்சி. சாப்பாடு வெறும் தண்ணி தான் இருக்குது. தண்ணி தான் நீராகாரமாக குடிக்கணுமா, அப்போ தான் சரியாகும். அதுதான், அதனால தான் வந்து கஞ்சி குடி குடிக்க போகிறேன். அப்புறம் வந்து எனக்கு ஒரு சில சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வேலை செய்கிற வீட்டில் உங்கள் அரேபியன் கிட்டலாம் நீங்கள் எப்படி பேசுவீங்க, அதாவது உங்கள் ஓனர்கிட்ட எப்படி பேசுவாங்க, அவங்க வந்து உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்க சொல்லுங்கள், ரொம்ப கோவமாக நடந்துக்குவாங்களா எப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பதில் சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நேற்று வந்து வேலை செஞ்சேன்ல, அந்த வீடியோ எடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து போட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அப்படியே நான் வேலை செய்கிறது பார்த்துனே நான் பேசுகிறதுமே கேட்டுக்கோங்க.
வீடியோ வந்து ரொம்ப க்ளீனாக தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியே வெயில் அடிக்குது, அதோட ஒளி வந்து வீடு ஃபுல்லாக அடித்து கேமராவில் சரியாக வீடியோ பதிவாக காணோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வேலை செய்கிற வீட்டில் எனக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க, என்கிட்ட எப்படி பேசுகிறாங்கன்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக அரபிக் கண்ட்ரியில் எப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். இப்போது நம்ம ஊர்லலாம் வந்து வேலை செய்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க அப்படின்னுவாங்க. ஒரு சில பேர் என்ன ரொம்ப ரூடாக பேசுவாங்க, எங்கள் வீட்டு வேலைக்காரி இவ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வேலைக்காரின்னா நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும், செம்ம கஷ்டமாக இருக்கும், கோவம் வரும்ல. அதே மாதிரி தான் இங்கே அரபிக் கண்ட்ரியில் வேலை செய்கிறவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா, குவைத்து, சவுதி இந்த ஊர்லாம் வந்து கதாமான்னு சொல்லுவாங்க வேலை செய்கிறவங்கள. அதே ஓமானில் வந்து சக்காலான்னு சொல்லுவாங்க வேலை செய்கிறவங்கள. அது வந்து எப்படின்னா ரொம்ப கோவம் வரும் டேரெக்டாக நம்மள அப்படி சொல்லி கூப்பிட்டாங்கன்னா. இப்போ வந்து நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா கூட ஓகே, இல்லை நம்ம இல்லாத போது சொல்லலாம். ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கூப்பிட்றதே ஏ ஷக்காலா அங்கே வா, ஏ ஷக்காலா இது எடு அப்படின்னுவாங்க. அது என்ன, ஏ வேலைக்காரிங்க வா இது எடு அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கூப்பிட்டா வந்து என் நிஜமாலுமே சொல்கிறேன், அந்த வீட்டில் வேலை கண்டினியூ செய்யவே முடியாது, அவ்வளோ கோவம் வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கூப்பிடுவாங்களான்னு கேட்டால் இங்கே நிறைய பேர் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்களே. மெயினாக இந்த சின்ன சின்ன பசங்க தான் கூப்பிட்றதே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, ஏ ஷக்காலா அங்கே வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எனக்குமே அந்த மாதிரி நிறைய டைம் சம்பவம் நடந்திருக்கு. நான் இங்கே வெளியே போயிட்டு பசங்களெல்லாம் பார்த்து விளையாடுறதுக்கு பார்க் மாதிரி இருக்குது, அங்கே போய் நான் உட்காந்துன்னு எங்கள் ஓனரோடைய பேர குழந்தைய பார்த்துன்னு இருப்பேன். அப்போ வந்து மற்ற வேறு வீட்டு பசங்களாம் வந்து என்னை வந்து கூப்பிட்றதுனா ஏதாச்சும் ஒன்று எடுக்கணும்னா, ஏ ஷக்காலா, அவங்க அவங்க வீட்டில் நானாக வேலை செய்கிற மாதிரியே உரிமையாக ஏ ஷக்காலா அந்த இது எடு அப்படின்னுவாங்க. ஆனால் எனக்கு வரும் பாருங்க கோவம், பயப்படலாம் மாட்டேன் பார்த்துக்கோங்க, திட்டி விட்ருவேன். ஏன் எனக்கு பேர் இல்லை, பேர் சொல்லி கூப்பிட்டா தாண்டி வேலை செய்வேன்லாம் செய்ய முடியாது போ அப்படின்னுவேன். அப்போ பசங்க பயந்துடும். ஒரு சில பேர் அப்படி திருப்பி கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்க கே ஐயோ பயந்துடும் அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டுருவாங்களோன்ட்டு திருப்பி கேட்க மாட்டாங்க. திருப்பி திட்டாமல் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த பசங்க கூப்பிட்றதே அப்படி தான் கூப்பிடுவாங்களே. அந்த மாதிரி நிறைய பசங்க அந்த மாதிரி அரபிக் கண்ட்ரியில் அந்த மாதிரி திமிராக பேசுகிறவங்க இருக்காங்க. ஆனால் எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி தான் இந்த வீடு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னை இன்னி வரைக்குமே யாருமே வந்து ஷக்காலா அப்படின்னு அந்த வார்த்தை யூஸ் பண்ணதே கிடையாது. நான் வந்த புதுசில் என்னோடய பேர் வந்து என்னென்னு கேட்டாங்க, கண்ணகின்னு சொன்னாங்க. அவங்க வாயில் வந்து கண்ணகின்னு வரல, அதனால் வந்து அவங்க மேரின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. சரிங்களா? இங்கே அரபிக் கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எப்படின்னா அதிகமாக இந்த கிறிஸ்டின் பேரில் தான் சொல்லுவாங்க, மேரி, மரி, அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாருமே அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. அதிகபட்ச பேர் சொந்த பேரில் கூப்பிடவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் என்னோடய பேருமே இங்கே மேரின்னு தான் கூப்பிடுவாங்களே. ஏன்னா அவங்க எதுக்குமே அந்த சின்ன பசங்க, எங்கள் ஓனரோடைய பசங்க சின்ன பொண்ணும் சரி பெரியவங்க கல்யாணம் ஆனவங்களும் சரி எல்லாமே என்னை மேரின்னு தான் கூப்பிடுவாங்க. அதில் எனக்கு மரியாதை எந்த பிரச்சனையுமே இல்லை. ரெண்டாவது மிரட்ட மாட்டாங்க. ஒரு சில வீட்டிலாம் வந்து ஒரு வேலை செய்யணும்னா மிரட்டி கூப்பிடுவாங்க பசங்க. பசங்களும் சரி பெரியவங்களும் சரி அப்படியே பேசுகிறதே ஒரு மாதிரி ரூடாக அப்படி கோவமாக, ஏ அது எடு, ஏ இது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய ஓனர் வீட்டில் இருக்க பசங்க இப்போ வந்து நான் அவங்களுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு வேணும்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு வே பாத்திரம் கழுவினே இருக்கிறேன், அவங்க வந்து பசிக்குது சாப்பாடு கேட்குறாங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், கொஞ்சம் என்ன வேலை செஞ்சுக்கிறேன் நீ போட்டுக்கோ அப்படின்னா அவங்களே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னா நான் வேலை செஞ்சது பார்த்தாவே அவங்களே அவங்களோட வேலை செஞ்சுக்குவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெஸ்பெக்ட் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எங்கன்னா டூருக்கு ஒரு வாரத்துக்கு கூட வெளியே டூருக்கு ஒரு சவுதிக்கோ இல்லை மஸ்கட் அந்த மாதிரி டூர்லாம் போவாங்க. அந்த மாதிரி போகும்போது வரும்போது எல்லாருக்குமே அவங்க ஃபேமிலி இருக்கிற எல்லாத்துக்குமே ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வருவாங்க. அதில் வந்து எனக்குமே வந்து எதனா ஒரு கிஃப்ட்டு, சென்ட்டாக இருக்கட்டும், வாட்சாக இருக்கட்டும், ஏன்னா எனக்கும் வந்து தனியாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுவும் எனக்கு ஹாப்பி. அதே மாதிரி இப்போது நேற்று நடந்தது கூட வச்சுக்கோங்களேன். நேற்று வந்து எங்கள் ஓனரோட பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்போ வந்து நான் அந்த கல்யாணத்தில் ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து நான் காலையிலே வேலைக்கு நான் மான்னு செவனேன்னு எழுந்துச்சி வந்தேன். வந்தால் அப்படியே எல்லாருமே சிரிச்சுன்னு உட்காந்துருந்தாங்க. இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க, மேரி இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கிட்ட போனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ வந்து லேப்டாப்பில் போட்டு காமிச்சாங்க. இங்கே பாரு அந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்குன்னு. அப்போ கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க, கல்யாணம் பொண்ணோட நீ அழகாக இருக்க அப்படின்னு. மேடம் கம்முன்னு இருங்க மேடம், ஏன் மேடம் இப்படி கலாய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து கொஞ்சம் காமெடியாக பேசுவாங்க, சிரிப்பாங்க. அந்த கோவமாக ரூடாக அந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டாங்க. என்னோடய ஓனர் என்னோடய பசங்களாம் எப்போவுமே சிரிச்சுன்னு ஜாலியாக அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் எங்கள் ஓனர் மட்டும் ஒரு சில டைமில் ஏதாச்சும் நான் கிறுக்கு பண்ணிட்டேன் வேலையில், ஏதாச்சும் வேலையில் நான் தப்பு பண்ணால் மட்டும் கொஞ்சம் கோவமாக பேசுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த கத்துறது திட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய வீட்டில் கோவமாக பேசுவாங்க, அந்த ஷக்காலான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க, திட்டுவாங்க, நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இந்த வீட்டில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு காஃபியோ இல்லை பர்கர் அது இது ஏதாச்சும் ஆர்ட்ரு பண்ணி அவங்க வாங்கி சாப்பிட்டாலுமே அது எனக்குமே வந்து ஆர்ட்ரு பண்ணி கொடுப்பாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அதெல்லாமே எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறதால தான் நான் ரெண்டு வருஷம் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். சரிங்களா? Okay bye.